வணக்கம். இன்றைக்கி குக்கரில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. சீரக சம்பா அரிசியில் தாங்க செய்கிறோம். அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 2 பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய் 4, ஸ்டார் பூவு, இலை 2 போட்டு வதக்கிக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. கலர் நல்லா ப்ரௌன் கலர் வர வரையிலும் அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னு சொன்னால் வெங்காயம் சீக்கிரமே வதங்கிடும். மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வெங்காயம் வதங்குற வாடை வந்து வெளில போகாது. நல்லா அந்த வாசம் வந்து உள்ளே சேர்ந்துக்கும். இந்த டைமில் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து இடித்து சேர்த்து அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு வதக்குங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா ரெண்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வேக வச்சுருக்க கறியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இது ஒரு 4 விசில் வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அந்த கறியையும் உள்ளே சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம மூடி வச்சு சமைக்கும்போது அதை வதங்கக்கூடிய அத்தனை ஸ்மெல்லும் உள்ளே சேர்ந்துக்கும், வெளியில் வராது. அது வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ பிரியாணி பவுட்ரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குழம்புத்தூள் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் கலந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் லெமன் சாறு சேர்த்துக்கோங்க. எல்லா கறியிலையும் படுற மாதிரி அதையும் வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். இப்போ கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ கறி வேக வச்ச தண்ணியை முதல்ல சேர்த்துக்குவோம். 2 உலக்கு தண்ணி இருக்குது, அதை அப்படியே சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு அந்த உப்பு வந்து எல்லா கறியிலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுப்போம். நல்லா மள மளன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அரிசியை சேர்த்துக்குவோம். நல்லா உப்பு காரம்லாம் நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். அரிசி வந்து 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம எப்போவுமே வந்து மட்டன் பிரியாணி செய்யும்போது காரம் கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருக்கணும். ஏன்னா மட்டன் வந்து ரொம்ப வளவலன்னு அது ஒரு டேஸ்ட்டு கம்மியாயிரும் எப்படி சேர்த்தாலும். அதனால் மசாலா பொருள் வந்து கொஞ்சம் கூடுதலாக வைக்கும்போது நம்ம சாதமாக வெந்து வரும்போது எல்லாம் ஈவன் ஆகிக்கும். இப்போ அரிசி போட்டு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. 3 விசில் வந்துச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து ஒரு அரை கிண்ணம் தேங்காய் பால் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் தான் அது. கிளறியெல்லாம் விட வேண்டாம், அந்த தேங்காய் பால் உள்ளே இறங்கிக்கும். இப்போ கொஞ்சம் போல் மல்லித்தழையை தூவி விட்டு தம் போட்டுடலாம். ஒரு பழைய தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அது மேலே குக்கரை தூக்கி வச்சுட்டு நல்லா காற்று வெளில போகாத அளவுக்கு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அதுக்கு மேலே சூடான பொருள் ஏதாவது வைக்கலாம். நான் அகலமான பாத்திரத்தில் வெந்நீர் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தம் போட்டாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா எல்லா சாதமும் சேர்ந்து வந்துருச்சுங்க. தேங்காய் பால் ஊற்றின ஈரமும் இல்லை, நல்லா சாதம் ட்ரையாக நல்லா இருக்குது. நல்லா வாசனையும் நல்லா இருக்குது. கறியும் நல்லா வெந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம கறி வேக வச்சு தான் அதில் சேர்க்குறோம். நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.